விவசாயிகளின் உற்ற தோழனான குதிரைகளுக்கு பொங்கல் வைத்து சிறுமலை மலை கிராம மக்கள் வழிபாடு. வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே சிறுமலை மலைப்பகுதியில் பழையூர், புதூர், வேளாம்பண்ணை, தாளக்கடை, கடமான்குளம், அகஸ்தியர்புரம், தென்மலை உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளது. வனப்பகுதியில் சாலை வசதி கிடையாது. மலைப்பகுதியில் விளையும் மிளகு, வாழை, சௌசௌ, மா உள்ளிட்ட காய்கறி பழங்களை ஊருக்குள் எடுத்து வர குதிரைகளை பயன்படுத்துகின்றனர். இதனால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது இரண்டு குதிரையாவது இருக்கும். அந்த வகையில் விவசாயிகளின் நண்பனாக இருக்கக்கூடிய குதிரைகளை கௌரவப்படுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கலையொட்டி மலைப்பகுதியில் குதிரை பொங்கல் கொண்டாடப்பட்டது. குதிரைகளை தெய்வமாக கருதி அதனை குளிப்பாட்டி கலர் பொடி கொண்டு உடல் முழுவதும் பூசி மாலை சலங்கை கட்டி அலங்காரம் செய்து பொங்கல் படைத்து வழிபாடு செய்தனர்.
சோறு தின்னு, சோறு தின்னம்மா, சோறு தின்னு.
இங்கிட்டு கொண்டுட்டு வா, பேசட்டும்.
பாப்பா, சோறு தின்னம்மா, சோறு தின்னு. சொல்லு பாப்பா.
சொல்லு பாப்பா.
பூசிட்டு நீ போய் சொல்லு. சோறு தின்னம்மா, சோறு தின்னு, வாய் கழுவம்மா, வாய் கழுவம்மா.
ஆ, சொல்லு. ஆ, போட்டு.
என்ன ஆச்சுடா? இங்க வா, அடிச்சு அங்க போய் நில்லு.
வாய்கழுவம்மா, வாய்கழுவு. சோறு தின்னம்மா, சோறு தின்னு.
எங்கள் ஊர் சிறுமலை பழையூர். என் பேர் ஜெயச்சந்திரன். நாங்கள் பாரம்பரியமாக அந்த மா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கு என்னென்ன வ- வர்ணம் பூசி எல்லாம் பண்ணுவாங்களோ அதே போல் நாங்கள் குதிரையை பிடிச்சிட்டு வந்து குதிரைக்கு தண்ணி வச்சு குளிப்பாட்டி பொட்டு வச்சு பூ வச்சு பொங்க வச்சு பொங்கல் ஊட்டி அதை சந்தோஷப்படுத்தி விரட்டுவோம்.